Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நெய் மீன் வறுவல் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு முறையில் வந்து நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க இப்போ நம்ம நெய் மீன் வறுவல் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த நெய் மீன் வறுவல் பண்ணுறதுக்கு நான் வந்து அரை கிலோ அளவுள்ள நெய் மீன்கள் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் பத்து சின்ன வெங்காயம், அஞ்சாறு பூண்டு பல், கூடவே ஒரு இன்ச்சு அளவுக்குள்ள இஞ்சி, ஒரு தண்டு கருவேப்பிலை, கொஞ்சமாக புதினா இலை, அது கூட ஒரு கைப்பிடி மல்லி இலை, இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள். பெருஞ்சீரகத்தூள் சேர்க்கும்போது நல்ல மணம் கிடைக்கும். கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒன் டீஸ்பூன் கரம் மசாலா. இது கூட இந்த நெய் மீன் வறுவலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு கூட ஒன் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட இஞ்சி பூண்டு வெங்காயம் இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இதை தட்டுக்கு மாற்றிக்குவோம். இந்த மாதிரி அரைச்சி செய்யும்போது நம்ம செய்கிற மீன் வறுவல் செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மசாலா பேஸ்ட்டு கூட அரை டீஸ்பூன் அரிசி மாவு, இது வந்து கிறிஸ்பினஸ்க்காக சேர்க்குறோம். கூடவே அரை டீஸ்பூன் சோள மாவு, இது பார்த்திங்கன்னா மசாலா நல்லா ஒட்டி பிடிச்சி வர்றதுக்காக சேர்க்குறோம். கூடவே ஒரு பாதி லெமன் எடுத்து அதனுடைய சாறை வந்து பிழிஞ்சு விட்டுக்குருவோம். அவ்வளோதாங்க. இப்போ இது நல்லா ஒன்ஸ் கலந்துக்கிடுவோம். நல்லா கலந்துட்டோம். மசாலாவும் கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன்களில் இந்த மசாலாவை தடவிடுவோம். இப்போ ஒவ்வொரு மீன்லையும் நம்ம மசாலாவை வந்து அப்ளை பண்ணிவிடுவோம். பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா மீன்லையும் மசாலா தடவிட்டோம். இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் நம்ம விட்டுருவோம். அரை மணி நேரம் கழிஞ்சு நம்ம எண்ணெயில் பொரிச்செடுக்கலாம். மீன் மசாலா தடவி ஊற வச்சு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், மீன் நல்லா ஊறிட்டு இருக்குது. இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுத்துருவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அரை மணி நேரம் ஊற வச்ச நெய் மீனை எண்ணெயில் சேர்த்துக்கிடுவோம்.
மீன் ஒரு பக்கம் நல்லா பொரியட்டும். மீன் ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுருவோம். மீனை நல்லா திருப்பி விட்டுட்டோம். இதே போல் ரெண்டாவது பக்கமும் மீன் நல்லா வேகட்டும். மீன் பாதி அளவு வெந்துட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு தண்டு கருவேப்பிலையை எடுத்து சேர்த்துக்கிடுவோம். மீன் ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை எண்ணெயிலிருந்து எடுத்துருவோம். எல்லா மீனையும் எண்ணெயிலிருந்து எடுத்துட்டோம். பாருங்கள், நமக்கு இப்போ அருமையான டேஸ்டியான கலர்ஃபுல்லான நெய் மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்கிறது போலவே மசாலா நீங்களும் சேர்த்து செஞ்சு பாருங்கள். உண்மையிலே இந்த மீன் வறுவல் செம்ம டேஸ்டியாக வரும். நான் பண்ணியிருக்க இந்த நெய் மீன் வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.